Welcome to Mudhal Naal Channel. T Nagar Ranganath ஸ்ட்ரீட்டில் இருக்க நம்ம ரூபாய் தான் இன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே ஷாப்பிங் வீடியோ பார்க்க போகிறோம். இங்கே three tops five hundred, two tops five hundred, லெகின்ஸ்லாம் three லெகின்ஸே five ஹண்ட்ரட்லாம் நிறைய ஆஃபர் பீசஸ் கொடுக்குறாங்க. ஜீன்ஸ் எல்லாம் ஆஃபரில் இருக்குது. ஸோ இந்த ஷாப்பில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது எல்லாமே வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரூபாய் ஷாப்பிங் வந்து ரெண்டு கடை இருக்குது. ரங்கநாதன் ஸ்ட்ரீட்லேயே ஆப்போசிட் ஆப்போசிட்லேயே இருக்குது, ரெண்டு கடை இருக்குது.
ஆமாம், இந்த ஷாப் நல்லா பெருசாக இருக்குது.
ம், பெரிய ஏரியா. ஆனால் வந்து ஏசி போட மாட்டாங்க.
ஆமாம், ஆனால் நல்லா பெருசாக இருக்குது. உங்களுக்கு ஸ்டெப்ஸே நல்லா அகலகலமாக இருக்குது. ஸோ வந்து தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம்.
அது கரெக்டு நீ சொல்கிறது. ஆனால் இந்த கடைக்கு வான்னு கூப்பிட்டு வந்தல்ல, விலை கம்மியாக இருக்கிறது தெரியுது.
ம் ஆமாம் ஆமாம், ஏசி இல்லை.
உள்ள ஏசி இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் ஏசியில் இருக்கு.
நீ என்ன பண்ணுற, என்ட்ரன்ஸ்லேயே கொஞ்சம் சில்லுன்னு இருக்குது, அங்கேயே உட்காந்துக்கோ சேர் போட்டு, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ, அங்கே வந்து ஓனர் இருக்கார், அதை பார்த்துக்கிறதுக்கு. அதனால் நான் வந்து உள்ள கடையில் வந்து வாங்குறதுக்கு வந்திருக்கேன். இல்லைன்னா நீ எடுத்துகிட்டு வா, நான் வந்து அந்த தெரு முனையில் நிற்கிறேன். நான் அங்கே ஒரு கடை இருக்குது.
நீ வீட்டுக்கே போயிடு பேசாம.
வீட்டுக்கு போயிடலாமா?
ஆமாம், இங்கே ஆமாம் பலாசோ, அப்புறம் லெகின்ஸு, ஜீன்ஸு எல்லாமே இங்கே ஆஃபரில் தான் இருக்குது.
நாலு பீஸ் ஐநூறுரூவா. ம்
நாலு பீஸ் மூணு பீஸுன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு போயிடலாம் பர்ச்சேஸ் பண்ணி இன்னைக்கு.
ஆ ஓகே, நீ என்னென்ன எல்லாம் வாங்கலான்னு இருக்க?
ஓகேவா? இங்கே டாப்ஸ், அனார்கலி டாப்ஸ் இருக்கா, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குன்னாங்க. ஸோ அதை பார்க்கலாம்.
ம்
லெகின்ஸ் மூணு லெகின்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரட்ன்றாங்க. ஸோ அதை தான் பார்க்கலான்னு வந்திருக்கேன்.
சரி, ஓகே, பார்ப்போம். இப்போ என்னென்னலாம் இருக்குது, எந்த அளவுக்கு இருக்குன்றதை பார்க்கலாம்.
இது எல்லாமே palazzo pant set, jeans two fifty.
Palazzo. ஓ, ஜீன்ஸு டூ ஃபிஃப்டிக்கெலாம் கிடைக்குதா?
ம் ஆ ஒன்லி லேடிஸ்.
லேடிஸ்க்கா இது? டூ ஃபிஃப்டின்னா நான் ஒரு பாதி தருவாங்கன்னு நினச்சேன். ஃபுல் பேண்ட்டு இருக்குது.
ஃபுல் பேண்ட்டு தான் இருக்குது.
ஆ,
அது வந்துட்டு எப்படி இருக்கும் நம்ம யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுவோம். டூ பீசஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் சேல.
ரெண்டு பீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் இது. ஆ
இவங்க வந்து டேரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து ஷாப்பில் வச்சு அவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணி வந்து உங்களுக்கு விற்கிறாங்க.
ம் ம்
ஸோ அதனால தான் இது எல்லாமே பட்ஜெட்டாக இருக்குது.
பரவாயில்ல.
சரியா?
டி நகர்னு வந்தாவே ரூபாய் இந்த ஷாப்பை வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. ரெண்டு கடை வர ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமாம், அதுவும் அவங்க சி இப்போ தான் போட்டாங்க ஷாப், அதுக்குள்ளே நல்லா ரீச் ஆயிடுச்சு இந்த ஷாப்பு ரூபாய்.
ம்
ஓகேவா? இதெல்லாம் two pieces five hundred rupees. சைடில் ரெண்டு பேக்கெட்டோட கொடுத்துருக்காங்க. ஸ்டைலாக இருக்குது. இதில் கலெக்ஷன்ஸாக நிறையவே இருக்குது இங்கே.
இங்கே பாரு, இது பிராண்டட். இது பிராண்டட் பீஸ் வந்து ஒரு பீஸாக எடுத்தோன்னா five hundred.
ஆமாம், five hundred, two pieces nine hundred.
அப்போ இது நல்லா இருக்கே. பிராண்டட்லேயே ஜீன்ஸ் இருக்குல்ல, அது பாரு, இது பாரு, இது நல்லா இருக்குல்ல.
ஆமாம், ஏன் நான் டூ ஃபிஃப்டியில் எடுத்துக்கிறேன், உனக்கு என்ன பிரச்சனை?
இது போடுவியா நீ ஜீன்ஸ் இந்த மாதிரி?
நான் போட மாட்டேன், நான் பார்க்கல.
ஓ, உனக்கு பார்க்கல நீ இப்போ
நான் போகிறேன், மாடிக்கு போக போகிறேன்.
மாடிக்கா?
ஆமாம்,
சரி, ஓகே, மாடிக்கு போய் பார்ப்போம்.
இங்கே மாடி ஏறும் போதே வந்து உங்களுக்கு ஸ்டெப்லலாம் போட்டிருக்காங்க பாரு, என்னென்ன ஆஃபர் இருக்குன்னு பார்த்துட்டே வா.
இது ம் ஆறு ஜீன்ஸ் பேண்ட்டு எல்லாத்துக்குமே ஒன்று ஒன்று rate.
One western wear, Anarkali, four palazzo, four tops, three tops, two ஒன்று, இது போய்கிட்டே போகுது.
ah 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 ஆ ம் எல்லாத்துக்குமே இங்கேயே ரேட்டு போட்டிருக்காங்க.
ஆமாம், நைட்டிஸ் மூணு நைட்டி ஃபைவ் ஹண்ட்ரடா.
ம் மூணு நைட்டி ஃபைவ் ஹண்ட்ரடு.
ஆ
ஓகே. ஆனால் வந்து இது வந்து கொஞ்சம் நார்மலான ரேஞ்சில் இருக்குது இல்லையா நம்மளுக்கு?
சிக்ஸ் மந்த்ஸ் வரும் தாராளமாக நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா.
ஓ, ரெகுலராக அப்படியே யூஸ் பண்ணோம்னா six month casual use பண்ணிக்கலாம்.
six months use பண்ணிவிட்டு நமக்கு போர் அடிச்சிடும் எப்போவுமே பாரு.
ம் ஆமாம், அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
அப்புறம் திருப்பி புதுசாக வாங்கி யூஸ் பண்ண வேண்டியது தான். நீ வந்து ஒரு டாப் வந்து தௌசண்ட் ருபீஸ் வாங்கினாலும் நமக்கு அந்த கொஞ்ச நாள் கழிச்சு அந்த டாப் போர் அடிச்சிடும்.
ஆமாம்,
அதனால பட்ஜெட் வைஸாக வாங்கிக்கலாம். நீ என்ன சொல்கிற?
ஓகே, கரெக்டு. அப்போது எல்லாத்துலேயும் ஒரு இதுனது ஃபீடிங் குர்த்திஸு ஒரு ரெண்டு பீஸே ஐநூறுரூபா தான் வருது.
ஃபீடி குர்த்திஸும் இங்கே இருக்குது. ஆமாம், நிறைய வெஸ்டர்ன் வேர் டாப்ஸ் நிறைய இருக்குது.
ஆ
லாங்லேயும் இருக்குது, ஷார்ட்லேயும் இருக்குது இங்கே ரூபாயில்.
Okay, short western
start five hundred rupees தான் ரெண்டு டாப்.
ரெண்டு பீஸு.
அப்போ டூ ஃபிஃப்டி தான் ஒன்று வருது.
ஆ பரவாயில்லையே, நல்லா இருக்கே. இதில் எடுத்துக்கோ நீ. இப்போ இதில் கலர் நல்லா இருக்கா, துணி நல்லா இருக்கான்னு பார்த்தியா?
துணி ஓகே, கலர் ஓகே, அவ்வளோதான்.
ம் சரி,
ஓஹோலாம் கிடையாது, ஓகே போட்டுக்கலாம்.
ஓகே. இப்போது இப்போ வந்து ஒரு த்ரீ தௌசண்ட்க்கு நீ மொத்தமாக ஓரளவுக்கு தேவையானது எடுத்துன்னு போயிடலாம்.
ஓகேவா? ஆமாம், நிறைய வரும்னு நினைக்கிறேன். இரு, நான் முதல்ல கலெக்ஷன் பார்க்குறேன்.
ஆ
எனக்கு பிடிச்சா தான் எடுப்பேன். எடுத்துக்கோனா எப்படி எடுத்துக்கிறது?
சரி சரி, ஓகே.
இதெல்லாம் பேண்ட்டோட செட்டாகவே இருக்குது.
இது
உள்ள பேண்ட்டு வச்சுருக்காங்க பாரு. எல்லோக்கு ஒயிட்டு, ப்ரௌன் கலர் பேண்ட்டு எல்லாமே வந்து பலாசோ பேண்ட் அப்படியே செட்டாகவே இருக்குது இது எல்லாமே.
பேண்ட்டோடு இருக்குது. ஆ ம் பலாசோ பேண்ட்டோடு இருக்குது செட்டு.
ம் இதெல்லாம் வி நெக்கில் வருது.
ஆ
காட்டன் குர்த்திஸ், இதெல்லாம் ஷார்ட் குர்த்திஸு.
ம்
கீழே வந்து பேண்ட்டோட செட்டாகவே இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. நிறைய செட்டும் இருக்குது. அனார்கலி டாப்ஸ் தான் நிறைய எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. Two pieces five hundred rupees தான்.
ம் ஷார்ட் வெஸ்டர்ன் வந்து ரெண்டு பீஸு ஃபைவ் ஹண்ட்ரட் இது.
ம் ம்
ஆ இதுவும் வந்து ரெண்டு பீஸு வந்து ஃபைவ் ஹண்ட்ரடு அந்த இதுதான்.
ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். கையில் எவ்வளோ அள்ளிட்டு வரேன் பார்.
ம்
இதெல்லாம் வந்து ஜீன்ஸ்க்கு போடுற வந்து,
எனக்கு இந்த கலர் வந்து வேணாமா? இதோ இது ஓரளவுக்கு நல்லா இருக்குல்ல.
ஆனால் இது ஷார்ட்டாக வரும். க்ராப் டாப்.
ஜீனுக்கு அதாம்மா, ஜா ஜீன் பேண்ட்டுக்கு போட்டுக்கலாம்ல, இது கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், போட்டுக்கலாம். ஆமாம், போட்டுக்கலாமே. வாங்கிக்கலாமா?
அதில் ரெண்டு மட்டும் எடுத்துக்க போதும். வேறு என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு பார்க்கலாம்.
ம் இதுதான் எனக்கு இது இந்த பார்த்த இந்த கலெக்ஷன்லேயே இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அதோ எனக்கு பிடிக்கல இது.
பேக்கில் நெக்கு வந்து நாட் கொடுத்துருக்காங்களா?
ம்
லாங் வெஸ்டர்ன் வேர். இதில் உனக்கு என்ன பிடிக்கலன்னு சொல்லு, என்ன பிடிக்கலன்னு சொல்லு.
அது வந்து என்னென்னா ரொம்ப டைட்டாக அந்த மாதிரி இருந்ததுன்னா
அது எலாஸ்டிக், அதோட டைப், அந்த மாடல் அது.
அது வந்து நல்லா இருக்காது எனக்கு தெரிஞ்சு. இந்த மாடல் வந்து நல்லா இருக்காது.
எனக்கு இந்த மாடல் தான் பிடிச்சிருக்கு. ஸோ வந்து இதில் தான் நான் எடுக்க போகிறேன்.
ம் ம்
நீ என்ன சொன்ன, இந்த லைட்டு கிரே தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதை தூக்கிடலாமான்னு பார்த்துட்டே இருக்கேன்.
தூக்கிடலாமாவா?
அதை வாங்கிடலாமான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ அப்படி பண்ணு. லாங் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாவா அது?
இது எல்லாமே அந்த long western wear top collections தான்.
ம்
சும்மா ரெண்டு மூணு பீஸ்லாம் கிடையாது, நிறைய கலெக்ஷன்ஸ். இந்த இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் கடையை நல்லா பெருசாக இருக்குது.
டாப்ஸ் எல்லாமே ரெண்டு பீஸ் ஐநூறுரூபா. இது ரெண்டு பீஸ் ஐநூறுரூபாய்க்கு எப்படி தராங்க? இப்போது ஸ்டிச்சிங் போய் கொடுத்தாவே முந்நூற்றம்பது ரூபா.
ஒரு சுடிதார் கொடு.
ம் ஆ
ஆமாம், த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் வாங்குறாங்க. லைனிங்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் போயிடுவாங்க.
இதில் எப்படி கொடுக்குறாங்க? அதிசயமாக இருக்குது எனக்கு.
ம்
பேசாமல் இப்படி வந்து எடுத்துக்கலாமே. எல்லாமே வந்து நம்ம இந்த மாதிரி ரேஞ்சிலே எடுத்துக்கலாமே.
எடுத்துக்கலாம். அதே மாதிரி கம்மியாக பட்ஜெட் இருக்குன்னு சைஸ் இல்லைன்னு நினச்சிடாத. இங்கே வந்து ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸ் இருக்குது.
அதாவது குவாலிட்டி வைஸ் வந்து வேறு, அது வேறு விஷயம். இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு யூஸ் பண்ணலாம், இல்லை ஒரு மூணு மாதத்துக்கு யூஸ் பண்ணலாம்னா கலர் கலர்னு ஏதாவது மாற்றிக்க வேண்டியது தானே இது.
ஆமாம், கரெக்டு. ஆமாம், ம் கரெக்டு தான்.
நல்லா இருக்குது. ஓகே.
அதனால இங்கேயும் க்ரௌடு வருது பாரு. Three tops five hundred rupees. இந்த ம் க்ரௌடும் நிறைய பேர் இருக்காங்க.
ஓ, த்ரீ டாப்ஸு ஃபைவ் ஹண்ட்ரடு. ஆ
இந்த க்ரௌடு இந்த டாப்ஸ் எல்லாம் கலெக்ஷன்ஸ் வாங்குறதுக்கு.
ம்
ஏன்னா எக்கச்சக்கமாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க இங்கே.
ம்
ஸோ நம்ம தேடி கண்டுபிடிச்சி நம்ம நல்ல பீஸாக பார்த்து வாங்கினா நமக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இங்கே. ஏன்னா Budget wise hundred one ஃபிஃப்டிக்கெலாம் top கிடைக்கிது.
சரி, okay.
அங்கே எங்கே கிடைக்கும் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம்? கிடைக்காதுல்ல.
ஆமாம்,
சரி, ஓகே, அதனால் பார்ப்போம். நல்ல கலராக கிடச்சா எடுத்துகிட்டு போகலாம். சரியா? நான் வெஸ்டர்ன் வேர் தான் வாங்கலான்ட்டு வந்தேன். நீ என்னன்னா எதுவுமே வாங்க விட மாட்ற.
வெஸ்டர்ன் வேறு ஓகே, அதை எடுத்துக்கோ. நான் அதான் இப்போ ரெண்டு பீஸ் எடுத்து பார்த்தேன்ல.
அதுதான் சொன்னேன்ல.
ஆ ஆ ம்
ஓகே ஓகே இது த்ரீ பீசஸ் ஃபைவ் ஹண்ட்ரடா? ஸ்ட்ரெயிட் குர்த்தி, சைட் கட்டு.
ம் சைட் கட்டு இது.
ஆமாம்,
ஓகே.
இதுலேயும் நல்ல கலர்ஸ் இருக்குது. நம்ம வெயிட் பண்ணி தேடணும்னா எனக்கு தெரிஞ்ச நல்ல கலர்ஸ். இந்த எல்லோலாம் சூப்பராக இருக்குது பாரு.
ம் கடையோட பேர் ரூபாய் வச்சுருக்காங்கல்ல, என்ன அர்த்தம் இருக்கும் அந்த ரூபாய் அப்படின்றது?
இதுக்கு மேலே என்ன வேணும்? இதெல்லாம் பிடிச்சிருக்கு. ம் அந்த ஓனரை கேட்டு வரேன், வெயிட் பண்ண.
கேட்குறியா கொஞ்சம்?
அப்படியே ப்ளூ கலர், ஆரஞ்சு கலர், எல்லா கலர்லையுமே இருக்குது.
ம்
அனார்கலி டாப், ஸ்ட்ரெயிட்டோட அனார்கலி வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது இந்த கடையில்.
ம்
ஃபீடிங் குர்த்தி, அப்புறம் வெஸ்டர்ன் வேர் குர்த்திஸ் எல்லாமே டூ பீசஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் பார், four X L, five X L, three X L எல்லா சைஸ்லையும் வெஸ்டர்ன் வேரையும் இருக்குது, அனார்கலியும் இருக்குது.
ம் சரி, இவ்வளோ பெரிய கடை இருக்குல்ல, ஏன் ஜென்ஸுக்கு ஒன்று கூட இல்லை இதில்?
ஆமாம், லேடிஸ்க்கு தான் வச்சுருப்போம் நாங்கள். எல்லா கடையிலுமே லேடிஸ்க்கு தான் ஸ்பெஷல்.
ஆஹா.
நீங்கள் வந்து சும்மானே வாயை பான்னு பார்த்துட்டு போயிட்டு சரியா?
ம் அப்போ இந்த கடையில் ஃபுல்லாக உனக்கு மட்டும் எடுக்க போகிற?
ஆ, எனக்கு இல்லை, பசங்களுக்கு.
ம் பசங்களுக்கு.
எனக்கு இல்லை, நான் எடுக்க.
ம் ம் பசங்களுக்கே எடுக்கிற, நம்மளுக்கு பார்க்க மாட்டே அப்போது இந்த இதில்.
ஆமாம், இங்கே ஒன்றுமே இல்லையே நமக்கு எடுக்கிறதுக்கு.
ம்
சரி, நம்ம இருக்கிற மாதிரி ஒரு கடையை தேடி போவோம் நெக்ஸ்ட் டைம். சரியா?
ஓகே.
ஓகேவா?
அதுதான் இந்த ஜெயச்சந்திரன் போத்தீஸு இந்த மாதிரிலாம் போகிறீங்க.
ஆ ம்
ஸோ இது ரூபாயில் வந்தோம்னா எல்லாமே லோயஸ்ட் ரேட்லேருந்து எல்லாமே கிடைக்குது லேடிஸ்க்கு.
ஆம், ஃபுல்லாகவே லோயஸ்ட், ஹையஸ்டே கிடையாது.
வேறு என்னென்னலாம் இதில் இருக்குது இந்த கடையில்?
வெஸ்டர்ன் வேலையே ஷார்ட் லாங் இருக்குது, ஃபீடிங் இருக்குது, அனார்கலி, ஸ்ட்ரெயிட் குர்த்தி, பலாசோ பேண்ட்டோட செட் இருக்குது.
ம்
மெயினாக ஜீன்ஸ் ரொம்ப கம்மியாக தராங்க.
ம்
அது தவிர மூணு வந்து லெகின்ஸ் வந்து three hundred five hundred rupees தராங்க.
ம்
ஸோ அந்த லெகின்ஸ் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் யூஸ் பண்ணிட்டு போட்டுடலாமே, அவ்வளோதான்.
ம்
மூணு லெகின்ஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இது மாதிரி இருக்குது.
ம் ம் ஓகே, லெகின்ஸு அந்த மாதிரி இருக்குது.
ஆமாம், அதெல்லாம் கிடையாது.
வேறு இந்த கிளிப்பு அது இதெல்லாம் அதெல்லாம் கிடையாது, அக்சசரிஸ்லாம் இல்லை.
செப்பல் பேக் போட்டிருக்காங்க, அதெல்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் கிடையாது, கம்மியாக தான் இருக்குது.
ம்
ஸோ டாப்ஸ் மட்டுமே நிறைய இருக்குது, அவ்வளோதான். இங்கே நைட்டிஸ் கொடுக்குறாங்க, three ninety, five hundreds, palazzo, Patiala pant இதெல்லாமே ஆஃபரில் இருக்குது.
இந்த ம் ம்
இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக ரெகுலர் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். இது நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ம் இந்த கடையில் ஆல்ரெடி வந்து போர்டு போட்டிருந்தாங்க, நைன்ட்டி நைன் ருபீஸ்லேருந்து இருக்குது ஸ்டார்டிங் போட்டிருந்தாங்கல்ல.
ம் ஆமாம், குர்த்திஸு.
இதோட ஆப்போசிட்லேயே இருக்குது அந்த கடை.
ஆமாம்,
ம்
ஆனால் நிறைய வெஸ்டர்ன் வேர் டாப்ஸ் வச்சுருக்காங்க, பரவாயில்லடா.
ம்
போத்தீஸோட நிறைய இருக்குது. கலர் வந்து சிலது கொஞ்சம் டல்லாக இருக்குது, சிலர்லாம் பிரைட்டாக இருக்குது. நம்ம தேடி கண்டுபிடிச்சி நம்ம கண்டிப்பாக இதுலேருந்து பீசஸ் கிடைக்கும். இது எல்லாமே feeding kurti, two pieces five hundred zip இது மாதிரி கொடுத்துருக்காங்க.
ம்
கலர்ஸும் நிறைய கலர்ஸ் இருக்குது. Two pieces five hundred rupees. இது எல்லாமே ஃப்ரண்ட் எலாஸ்டிக் வச்ச மாதிரியும் வருது, ஃப்ரில் வச்ச மாதிரி வருது. ஃபீடிங் குர்த்திலேயே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க.
இப்போது ஜென்ரலாக எல்லாருமே கேட்பாங்கல்ல, ஒரு ஸ்டிச்சிங் வெளியில் கொடுத்தாவே அவ்வளோ ஆகும்போது இந்த ரேஞ்சில் எப்படி கொடுக்க முடியுதுன்னு தெரியலல்ல உங்களுக்கு.
ம்
நம்மளுக்கு ஓகே தான்.
சரி, அவங்க மொத்தமாக ஹோல்சேல் மாதிரி பண்ணி கொடுக்குறாங்க, அவ்வளோதான்.
ம் இந்த ரேட்டில் கிடைக்குது.
ஆமாம், அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த துணியோட குவாலிட்டியும் வச்சுருப்பாங்க அவங்க.
துணி குவாலிட்டி வந்து ஓரளவுக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஒரு ஆ அது மாதிரி தான் இருக்குது.
மூணு மாதம் ஆறு மாதம் அந்த மாதிரி.
ம் கலர்ஸும் டார்க் கலர்ஸும் நிறைய கிடைக்கிது. நம்ம தேடி பார்த்து எடுத்தோம்னா நிறைய கிடைக்கிது. கடை பெருசாக இருக்குது.
ம்.
இந்த மாதிரி மாடல் கலர்ஸில் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. இது ஃபுல்லாகவே அந்த ரேக் ஃபுல்லாகவே அந்த ரேஞ்சில் இருக்கிறது தான் எல்லாமே.
ஃபோர் நைன்ட்டி நைனில் டபுள் எக்ஸ்எல்லேருந்து டென் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
டென் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
பா, டென் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குன்னா எல்லா சைஸும் இருக்குது இதில் கிடைக்குது.
ஆ ம் எல்லா சைஸும் இருக்குது. ஸோ யாருக்கு வேணாலும் வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். லோ பட்ஜெட்டில் கிடைக்கிது. இது எல்லாமே டாப் செலெக்ஷன் தான். இது எல்லாமே டாப்பு ஃபுல்லாகவே இருக்குது. இது எப்படி தெரியுமா இருக்கும், ஒரு கல்யாண மண்டபம் எடுத்தால் அதில் வைப்பாங்க பாரு நிறைய கலெக்ஷன்ஸு, அந்த மாதிரி இருக்குது.
ஆமாம், அது எஜிபிஷன் மாதிரி வைப்பாங்கல்ல, எஜுகேஷன்.
ஆ அந்த மாதிரி நிறைய அங்கங்கே ரேக் ரேக்காக நிறைய வச்சுருக்காங்க.
ம்.
ஸோ ஆனால் வந்து
கலர் ஆப்ஷன்ஸும் ஈஸியாக தேடி எடுத்துக்கலாம் நம்ம.
ஆமாம், Four tops five hundred rupees.
ம்.
ஃபோர் டாப்ஸ்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட்னா அப்படின்னா பாரு எவ்வளோ கம்மியாக இருக்குது.
ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஒரு இது.
ஆமாம், யாராச்சும் இந்த ரூபா ஷாப் டி நகரில் இருக்கிற இந்த ரூபா ஷாப்பில் வாங்கியிருந்தால் அதோட குவாலிட்டி எப்படி இருக்குது, நீங்கள் எவ்வளோ நாள் யூஸ் பண்ணுறீங்கன்ட்டு யாராச்சும் யூஸ் பண்ணியிருந்தா எனக்கு வந்து ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள்.
ம். ஓகே, இந்த ஷாப் வந்து கரெக்டாக எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்குது.
ம்
ரூபாய் இது கடையோட பேர் இல்லையா?
கண்டிப்பாக
ஓகே.
எக்கச்சக்கமாக குர்த்தி கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் நம்ம வெயிட் பண்ணி தேடி கண்டுபிடிச்சாதான் இதுலேருந்து நல்ல கலர் எடுக்க முடியும்.
ம்.
அதனால் நீ என்ன பண்ணுறன்னா நீ போய் அமைதியாக உட்காந்துடுற.
ம்.
நான் வந்து ஒரு நாலு குர்த்திஸ் மட்டும் எடுத்துகிட்டு வரேன், நிறைய இல்லை.
ம்.
ஸோ வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு,
நாலு குர்த்திஸு, ரெண்டு இது வெஸ்டர்ன் வேறு எடுத்திருந்தல்ல.
ஆமாம் ஆமாம் எடுத்துகிட்டு நம்ம எப்படி இருக்கு யூஸ் பண்ணுறது பார்த்துட்டு வந்து நம்ம திருப்பி வந்து
ஜீ ஜீன் ஒன்று ஒன்று எடுத்துப்பாரு, அதுவும் வந்து கம்மியாக தானே இருக்குது.
ஜீன் வேணாம், லெகின்ஸ் தான் எடுக்க போகிறேன். டூ ஃபிஃப்டி தானே ஜீன் அவங்க?
லெகின்னு.
ஆமாம் ஆமாம், ஜீனும் டூ ஃபிஃப்டி தான்.
ம். ம். அது அது வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும்ல லெகினோட, இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குல்ல.
ஓகே ஓகே, ஆமாம் ஆமாம், நம்ம எடுக்கிற சைஸ் எடுக்கலாமா? எல்லு தான் நான் எப்பவுமே எடுப்பேன், அதே சைஸில் எடுத்துடலாமா?
ஆ ஓகே, அதை எடு.
கரெக்டாக இருக்கும்ல?
ம்.
ஒரு டூ ஃபிஃப்டி தான் இருக்குது. நம்ம எல் எடுத்தால் சின்னதாக இருக்குமாண்ணா?
இல்லை இல்லை, அதெல்லாம் இருக்குது. அது தவிர பிராண்டடும் இருக்குது பாருங்க.
அதே சைஸு பிராண்டடும் இருக்குது.
பிராண்டடும் வந்தது இல்லை அதில். ஸோ அதில் வேணும்னா கூட நீ எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு முறை யூஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்றது தெரிஞ்சிடும்.
எங்கே கம்மியாக இருக்கோ அங்கே இட்டுன்னு வந்து விட்டுருவேன். ஃபோர் டாப்ஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இது எல்லாமே.
ம்.
இங்கே two tops five hundred, three tops five hundred, இது மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது இந்த டி நகர் ரூபாயில். இதோட ரூபாயோட ஷாப்பிங் வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அப்படியே ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.